வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன அப்படின்னா, ஃபினான்சியல் ஆக்ஷன் டாஸ்க் ஃபோர்ஸ் அப்படிங்கிற ஒரு அமைப்பு, FATF அப்படிங்கிற அமைப்பு இருக்குல்ல, இதனுடைய வேலை என்ன? எந்தெந்த நாடுகள் தீவிரவாதத்துக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, தீவிரவாதிகளுக்கு அடைக்கலம் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத மானிட்டர் பண்ணி சில லிஸ்ட்டை வந்து வெளியிடுவாங்க. கிரீன் லிஸ்ட்டு, கிரீன் லிஸ்ட் அப்படின்னா தீவிரவாதத்துக்கு சப்போர்ட்டே பண்ணாத நாடுகள். கிரே லிஸ்ட்டு, பிளாக் லிஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேட்டகரியை பிரிப்பாங்க. கிரே லிஸ்ட் அப்படின்னா தீவிரவாதத்துக்கு அடைக்கலம் கொடுக்குறாங்க அப்படிங்கிறது கிரே லிஸ்ட்டு. பிளாக் லிஸ்ட் அப்படின்னா முழுக்க முழுக்க இதே தான் வேலையாக வச்சுக்கிருக்காங்க இந்த நாடுகள் அப்படிங்கிறது பிளாக் லிஸ்ட்டுக்குள்ளே போடுவாங்க அந்த நாடுகளை. இதன் அடிப்படையில் வேர்ல்டு பேங்கு, இந்த சர்வதேச நிதி நிறுவனங்கள் இருக்காங்களே, இந்த FATF கொடுக்கக்கூடிய சர்டிஃபிகேட்டை வச்சு பண உதவி வழங்குவாங்க. கிரே லிஸ்ட்டு, பிளாக் லிஸ்ட்லாம் வந்துச்சுன்னா எந்த நாடுகளுக்கு வருதோ அவங்களுக்கெல்லாம் பண உதவியை வழங்க மாட்டாங்க. ஸோ இது மாதிரியான ஒரு ப்ரொசீஜர் இருக்குது. இப்போ FATF நம்ம நாட்டில் நடைபெற்ற பகல்காம் தீவிரவாத அட்டாக் இருக்குல்ல, அதை கண்டிச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்தியன் கவர்மெண்ட்டு FATF கிட்ட சில எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்காங்க. பகல்காம் டெரர் அட்டாக் நடந்ததை பற்றியும், பாகிஸ்தான் அதன் பின்னணியில் இருந்ததை பற்றியும், அதுக்கு பதிலாக நம்ம ஆபரேஷன் சிந்தூரை நடத்தினோம்ல பதிலடியாக, அதில் பல தீவிரவாதிகள் கொல்லப்பட்டாங்க. அந்த தீவிரவாதிகளுடைய இறுதி சடங்குல பாகிஸ்தானுடைய உயர் அதிகாரிகள் கலந்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு புகைப்படங்களோட அந்த எவிடன்ஸோட FATFக்கு எடுத்து சொல்லியிருக்காங்க. அதனால வரக்கூடிய அக்டோபர் மாதம் FATF அந்த லிஸ்ட்டை வெளியிடுவாங்க. அதில் பாகிஸ்தானு கிரே லிஸ்ட்டில் கொண்டு போவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பாகிஸ்தானும் கிரே லிஸ்ட்டுக்கு போகிறதுக்கான சான்ஸ் இருக்குது. மறுபடியும் FATF கிட்ட எடுத்து பேசி பாகிஸ்தானை பிளாக் லிஸ்ட்டுக்குள்ளே கொண்டு போகக்கூடிய அந்த முயற்சியில் இந்தியா களமிறங்கியிருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். கூடிய விரைவாக பாகிஸ்தானுக்கு கிரே லிஸ்ட் உறுதியாக இருக்குது. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக், இது இந்தியாவுடைய டிப்ளமசிக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றியாக நம்ம பார்க்கணும். இது ஃபர்ஸ்ட் டாபிக். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, பிரிட்டனில் செயல்படக்கூடிய International Institute for Strategic Studies அப்படிங்கிற ஒரு அமைப்பு ஆபரேஷன் சிந்தூருக்கு பாராட்டு தெரிவிச்சிருக்காங்க. வேற லெவலுங்க. மக்களையோ இல்லை இராணுவ வீரர்களையோ குறி வைக்காம கரெக்டாக அந்த நாட்டில் இருக்கக்கூடிய பயங்கரவாத அமைப்புகள் மீது தாக்குதல் நடத்துனீங்க பார்த்தீங்களா, பிரில்லியன்ட் அப்படின்னு சொல்லிட்டு பிரிட்டனில் செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு பாராட்டியிருக்காங்க நம்ம இந்தியாவை. இது ஃபர்ஸ்ட் டாபிக். ரெண்டாவது டாபிக், இஸ்ரேல் ஈரான் இடையேயான மோதல் இருக்குல்ல, அதை பற்றி அப்டேட்டை பார்க்கலாம். ட்ரம்ப் சொன்னார், ஈரானுடைய சுப்ரீம் லீடர் வந்து நிபந்தனையின்றி சரணடையணும் அப்படின்னு ட்ரம்ப் சொன்னார். அதுக்கு ஈரானுடைய சுப்ரீம் லீடரு அதுக்கு சான்ஸே கிடையாது, போர் தொடங்குகிறது, இனி யூதர்களுக்கு இரக்கம் காட்ட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஈரான் சுப்ரீம் லீடர் வந்து சொல்லியிருந்தாரு. அப்பவே ட்ரம்ப் சொன்னார், நீங்க எங்க பதுங்கி இருக்கீங்க அப்படிங்கிறது தெரியும், இப்போதைக்கு உங்களை போட்டு தள்ள மாட்டோம், நீங்களா சரணடைஞ்சிருங்க அப்படின்னு ட்ரம்ப் ஒரு வார்னிங் கொடுத்தாரு. ஈரான் கேட்குற மாதிரி இல்லை. இப்போ வந்து ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்காருன்னா, நக்கலா ஈரானுக்கு குட் லக் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. நிலைமை வந்து கைமீறி போயிருச்சு, அதனால எங்க தரப்புல இருந்து நாங்கள் தாக்குதல் நடத்த சான்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் சொல்லியிருக்காரு. அப்போ இஸ்ரேலுக்கு ஆதரவாக இஸ்ரேலே இப்போ ஈரானை போட்டு புரட்டி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்கா களத்தில் நேரடியாக சண்டையில் வந்து குதிச்சிருக்காங்க. இது ஈரானுக்கு மேலும் சிக்கலை ஏற்படுத்தும் அப்படின்னு பலர் சொல்றாங்க. இதுல முக்கியமாக பார்த்தீங்கன்னா, பங்கர் இருக்குது பார்த்தீங்களா, பதுங்கு குழியில் வந்து பதுங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஈரானுடைய சுப்ரீம் லீடர் வந்து நினைக்கிறாரு போல. அமெரிக்கா ஒரு வெப்பன்லாம் வச்சுருக்காங்க, ஒரு குண்டெல்லாம் வச்சுருக்காங்க. அந்த குண்டெல்லாம் வச்சு தாக்குனா 200 அடி பூமியை தொலைச்சிக்கிட்டு உள்ளே போகுமா. எப்படி பூமி இருக்குல்ல, அதுலேருந்து 200 அடி உள்ளே வந்து தொலைச்சிட்டு அந்த குண்டு வந்து போகுமா. அவ்வளோ பெரிய பவர்ஃபுல்லான வெப்பன்லாம் அமெரிக்காக்காரன் வச்சுருக்கான். அதனால அமெரிக்கா இஸ்ரேல் சொல்கிறத கேட்டுட்டு நடந்தால் ஈரானுக்கு நல்லது அப்படிங்கிற நிலைமை தான் இப்போ நீடிச்சுக்கு இருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக், விகடனுக்கு விழுந்த அடி தர்ம அடி அப்படிங்கிறது மூணாவது டாபிக். சில நாட்களுக்கு முன்பாக விகடன் இருக்காங்களே, அவங்க நம்ம பிரைம் மினிஸ்டருடைய கை கால்லாம் சங்கிலியால் கட்டின மாதிரியும் பக்கத்தில் வந்து அமெரிக்காவுடைய அதிபர் ட்ரம்ப் உட்காந்துருக்கிற மாதிரியும் ஒரு கார்ட்டூனை வந்து வெளியிட்டிருந்தாங்க. இது மக்கள் மத்தியில் பெரிய கொதிப்பை வந்து ஏற்படுத்துனுச்சு. இன்னொரு நாட்டு தலைவர் முன்பாக நம்ம நாட்டு தலைவரை விட்டு கொடுக்குற மாதிரி கார்ட்டூன் வந்து போட்டிருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு பலர் கண்டனத்தை வந்து பதிவு செஞ்சிருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு செய்தி வெளியானுச்சுல நேற்று, ட்ரம்ப் கிட்ட நம்ம பிரைம் மினிஸ்டர் modi ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாரு, எங்கள் நாட்டு விவகாரத்தில் மூன்றாவது நாடு தலையிடுறதை நாங்கள் எப்போதும் அனுமதிக்கிறது இல்லை, இனியும் அனுமதிக்க மாட்டோம், மூன்றாவது நாடு மத்தியஸ்தம் செய்கிறதை நாங்கள் ஏற்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சில் அடிச்ச மாதிரி பேசிட்டாரு நம்ம பிரைம் மினிஸ்டர். ஏன்னா இந்தியா பாகிஸ்தான் இடையான மோதலை நிப்பாட்டினதே நாங்கள் தான், நாங்கள் சொன்னதை கேட்டு தான் இந்தியா வந்து போற நிப்பாட்டினாங்க அப்படின்னு ட்ரம்ப் பேசிக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருந்தார். ஸோ அவருக்கு பதிலடி கொடுக்கக்கூடிய வகையில் நேரடியாக ஃபோன்லேயே உங்களுக்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாது, நீங்கள் எதுக்காக ஆஜராகிறீங்க அப்படின்னு modi வந்து கேட்டுட்டாரு. அது மட்டும் இல்லாமல் அப்படியே கனடா வரைக்கும் வந்துட்டீங்க, அமெரிக்காவுக்கு வந்துட்டு போகிறது அப்படின்னு ட்ரம்ப் அழைப்பு விட்டுருக்காரு. இல்லை எனக்கு 1008 ப்ரோக்ராம் இருக்குது, ஏற்கனவே ஷெட்யூல் பண்ண ப்ரோக்ராம்ஸ்லாம் இருக்குது, அதனால் இப்போதைக்கு என்னால் வர முடியாது, பின்னாடி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் கிட்ட modi வந்து பேசியிருக்காரு. இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வேற லெவல் சம்பவம். இப்போ அன்னைக்கு ட்ரம்ப் முன்னாடி கையில் சங்கிலியெல்லாம் கட்டிட்டு modi உட்காந்துருக்க மாதிரி கார்ட்டூன் போட்டீங்க, இப்போ எங்கே போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ விகடனை வெளு வெளுன்னு வெளுத்துக்கு இருக்காங்க பாஜகவினர். விகடனுடைய கார்ட்டூனுக்கு சப்போர்ட் பண்ணாங்க திமுகவுடைய கூட்டணி கட்சிகள். எங்கேயாவது இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தேடிட்டு இருக்காங்க பாஜக சோசியல் மீடியாவில். இது மூணாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? கடைசி டாபிக், இலவசமாக அரபி மொழி கற்றுத் தருவதாக ஒரு சென்டரை வந்து ஆரம்பிச்சு அதில் சேரக்கூடிய மாணவர்களுடைய குடும்ப சூழல் அறிந்து யாருடைய ஆதரவுலையும் இல்லாத ஸ்டூடெண்ட் யாரு, தாய் தந்தையை இழந்த ஸ்டூடெண்ட் யாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கரெக்டாக ஃபோக்கஸ் பண்ணி மூளை சலவை செஞ்சுருக்கானுங்க. மூளை சலவை செய்து ஸ்டூடெண்ட்ஸை ISIS பயங்கரவாத அமைப்பு இருக்குல்ல, அதில் சேர்க்க திட்டம் போட்டிருக்கானுங்க ஒரு கும்பல். ஸோ 4 பேர் வந்து இதில் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. தேசிய புலனாய்வு அமைப்பு வந்து கைது செஞ்சிருக்காங்க. சென்னை, கோயம்புத்தூர், திண்டுக்கலை சேர்ந்த டோட்டலாக 4 பேரை NIA கைது பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்டில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.